ஹாய், நான் பாண்டிச்சேரியில் மலர் வெல்னஸ் ஃபோன் பேசுகிறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டாபிக் அதை பற்றி நான் பேச போகிறேங்க. இன்றைக்கி உங்களுடைய ஃபுட் ஹேபிட், லைஃப் ஸ்டைல் இதை பற்றி தான் பேச போகிறேங்க. என்னுடைய நேம் ஏழுமலை, பாண்டிச்சேரியில் malar wellness centre வச்சு ரன் பண்ணிருக்கீங்க. எப்படி நீங்கள் உங்களுடைய ஃபுட் ஹேபிட், லைஃப் ஸ்டைல் மூலிமா சேஞ்ச் பண்ணுறது மூலிமா ஆரோக்கியமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு சில டிப்ஸ் தரேங்க. நீங்கள் எடுத்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரிமைனிங் பார்ட் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லாமல் இருக்கலாங்க. எப்படின்னு கேட்குறீங்களாங்க? என் நேம் ஏழுமலை, என்னுடைய வயசு வந்து 51 ஆகுதுங்க. பிஃபோர் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபுட் ஹேபிட், லைஃப் ஸ்டைல் மாற்றுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த உட்காந்துருக்க சேர்லேருந்தே நீங்கள் உங்களோட ஃபுட் ஹேபிட், லைஃப் ஸ்டைல் மாற்றணும்னு முடிவு பண்ணுவீங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா 46 வயசு இருக்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுட் ஹேபிட், ராங் ஃபுட் ஹேபிட்னால காலையில் உடம்பு டயர்டாக இருக்கும், பசி சாப்பிட மாட்டேன், குதிகால் வலி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸஸ் வெயிட்டில் இருந்தேங்க. என்னுடைய ஃபுட் ஹேபிட்டை ரைட் ஃபுட் ஹேபிட்டாக என்னுடைய வெல்னஸ் கோச் மூலிமா நான் மாற்ற ஆரம்பித்தேன். மாற்றும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு காலையில் உடம்பு டயர்ட்னஸ் கிடையாது, பசி சாப்பிட ஆரம்பித்தேன், குதிகால் வலி கிடையாது. அதேமாதிரி எக்ஸஸ் வெயிட்டு ஒரு வாரத்தில் 2 கிலோ வெயிட் குறைய ஆரம்பிச்சிது. அப்போ தான் நான் யோசனை பண்ணேன், ஏன் நம்ம ஃபுட் ஹேபிட், லைஃப் ஸ்டைல் மாறினா நமக்கு மாற்றம் தெரியுதுன்னு பார்த்தேன். அப்போ வந்து என் வெல்னஸ் கோச்சிக்கிட்ட மீட் பண்ணேன். அவர்கிட்ட கேட்டேன், ஒன் டு ஒன்று உட்காந்து கேட்டேன், எப்படிங்க இதெல்லாம் மாறுதுன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், முதல்ல நம்ம சாப்பிட்டது ஃபுல்லாக 6 மாதம் அரிசி, இப்போ நம்ம சாப்பிட்றது ஃபுல்லாக 3 மாதம் அரிசி, இது காரணம் என்னன்னு கேட்டார். விவசாயம் பண்ணுறது குறைஞ்சி போச்சு, மக்கள் தொகை பெருத்து போச்சு, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே கெமிக்கல் ஆட் பண்ண ஆரம்பித்தாங்க. கெமிக்கல் ஆட் பண்ணதால தான் நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா எல்லா வியாதியுமே வருதுன்னு சொன்னார். எப்படிங்க வருதுன்னு கேட்டேன். அப்போ அவர் பாயிண்ட் சொன்னார், நம்மளை சுற்றி 100 கிலோமீட்டரில் எது வளருதோ அதுதான் நம்ம சாப்பிடணுன்னார். ஏன்னு கேட்டேன். அதுதாங்க நம்ம உடம்புக்கு செட் ஆகும். நம்ம சாப்பிட்றது ஃபுல்லாக நார்த் இந்தியன் ஃபுட்டு சாப்பிட்றோம், ஃபாரின் ஃபுட்டு சாப்பிட்றோம், burger, pizza, samosa, cutlet, bakery item இதெல்லாம் நம்ம உள்ளே அனுப்பும்போது நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஃபேட் ஏறுதுன்னார். எப்படிங்க ஃபேட் ஏறுதுன்னு கேட்டேன். அப்போ அவர் ஒரு பாயிண்ட் சொன்னார், நீங்கள் சாப்பிட்ற பொருளில் பேட் கலோரி உள்ளே அனுப்பக்கூடாது, அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஃபேட் ஏறுனார்.
ஃபேட் சம்மந்த பொருள் எதுன்னு கேட்டேன். மைதா சாப்பிட்டீங்கன்னா ஃபேட் ஏறுன்னார். மைதா நல்லது தானே சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், கோதுமையோட வேஸ்ட் தாங்க மைதா, கோதுமையிலேருந்து வர கழிவுலேருந்து எடுத்து தான் மைதா தயார் பண்ணுறாங்க, இது நீங்கள் சாப்பிட்றீங்க. டீ காஃபி இது நீங்கள் ஒரு நாளைக்கு 10 டீ காஃபி சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு அசிடிட்டி பிரச்சனை வரும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும்னார். அப்போ கேட்டேன், ஏங்க டீ காஃபி சாப்பிடுவான்னு கேட்டேன். அவர் வார்த்தை அவர் சொன்னார், 5 வயசு மேலே பால் வந்து நமக்கு வந்து செரிமானத்தன்மை கெடுக்கும். லாக்டோஸ் சென்சிட்டிவ்னு பார்த்தீங்கன்னா 5 வயசு மேலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செரிமானத்தன்மை கம்மி பண்ணுன்னார். நான் டீ காஃபி சாப்பிட்ற ஹாபிட்டில் இருந்தேன். டீ காஃபி சாப்பிட்றத படிப்படியாக குறைக்க ஆரம்பித்தேன். இப்போ நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறேன். அதே மாதிரி எதுக்குமே மாத்திரை இப்போ நான் எடுக்கிறது கிடையாது. என்னுடைய உணவு முறை, லைஃப் ஸ்டைல் டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டேன். காலையில் ஏந்துக்கும் போது எப்படி சாப்பிடணுமோ அதுமாரி சாப்பிட்றேன். அதேமாரி மதியானம் சாப்பிடும்போது உடம்புக்கு தேவையான கீரை வகைகள், காய்கறிகள் எல்லாமே எடுக்கிறேன். நார் சத்து அதிகமாக எடுக்கிறேன். அதே மாதிரி நைட் சாப்பிடும்போது சீக்கிரமாக சாப்பிட்றேன். தண்ணியை பற்றி எனக்கு சொல்லி கொடுத்தார். தண்ணி வந்து நீங்கள் 20 கிலோ வெயிட் இருந்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி குடிங்கன்னார். என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டேன். இது வரைக்கும் எந்த டாக்டருமே சொல்லலன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், WHO சொல்லிக்கிறாங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், 20 கிலோ வெயிட் இருந்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணி, இதேமாரி குடிக்கிறவங்களுக்கு உடம்புல எந்த வியாதி வராதுன்னார். ஏங்க அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நம்ம உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா 70% தண்ணியால் ஆனதான் நீரால் ஆனதான். நம்ம என்ன பண்ணுறோன்னா சாப்பிட்றது வந்து 70% சாப்பிட்டுட்டு 30% தான் தண்ணி குடிக்கிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வியாதி வர ஆரம்பிக்குது. தலைவலி வருதா, தண்ணி கொஞ்சம் கூட குடிங்க, தலைவலி நிற்கும். அதே மாதிரி ஃபீவர் வருதா, எதனால் ஃபீவர் வருதுன்னு பாருங்கள். பாடி ஹீட் ஆகும்போது ஃபீவர் வரும். இதெல்லாம் வந்து நான் தெரிஞ்சுக்கினேன் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் malar wellness centre வச்சு ரன் பண்ணிக்கிறேன், சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிறேன். பாண்டிச்சேரியிலே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் வெல்னஸ் சென்டர்னு மாதம் மாதம் அவார்டு வாங்கிட்டு இருக்குங்க. என்கிட்ட வரவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். அவங்களுடைய ஃபுட் ஹேபிட், லைஃப் ஸ்டைல் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணி தரேன். சேஞ்ச் பண்ணுறது மூலிமா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அசிடிட்டி, கேஸ்ட்ரிக், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், அது மட்டும் இல்லாமல் ஹெட்டேக், மைக்ரேன், தலைவலி, இதிலேருந்து எல்லாமே வெளியே வராங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் இருக்குது, டயபெட்டிக்கும் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகுது, தைராய்டு கண்ட்ரோல் ஆகுது, கொலஸ்ட்ரால் குறையுது. காரணம் என்னன்னா அவங்களுடைய ஃபுட் ஹேபிட், லைஃப் ஸ்டைல் டோட்டலாக நான் சேஞ்ச் பண்ணி தரேங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் நோட் பண்ணிங்க, 9894909515. இந்த நம்பர் கால் பண்ணிவிட்டு இன்னொரு நம்பர் சொல்கிறேங்க, 9894909515. இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேங்க. Thank you.